வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் பல வகையான வீடியோக்கள் வெளியிட்டு வரோம். பல தலைப்புகள், பல பொருள் உள்ளடக்கங்கள் கொண்டது, தொழில் சம்பந்தப்பட்டது என்று நிறைய வீடியோக்கள் வெளியிட்டு வரோம். அந்த வகையில் இன்று உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் அடைவதற்கு திட்டமிடல் முக்கியமா அல்லது உங்களுடைய கர்மா, ஜாதகம் இவைகள் முக்கியமா, இவைகளுடைய தாக்கம் இருக்கிறதா? இது நீண்ட காலமாக விவாதித்து வரக்கூடிய ஒரு விஷயம்தான். ஒரே வீடியோவில் இதில் நீங்கள் இதற்கான விடையை கண்டுபிடிக்க முடியும் என்று நான் நினைக்கவில்லை. கண்டுபிடித்தோடு இயலும் என்றும் கூட எனக்கு தோணவில்லை. ஆனால் முயற்சி செய்வோம். ஏனென்றால் இதன் இந்த தாக்கங்கள் இருக்கின்றன. அதற்கு முன்னால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கங்க. சரி, இப்போ விஷயம், திட்டமிட்டு பொருளாதார வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வது, பொருள் ஈட்டுவது, அந்த பொருள் ஈட்டுவதன் மூலமாக ஒரு வளமான வாழ்க்கை அமைத்துக் கொள்வது, இதுதான் மனித வாழ்க்கையினுடைய முக்கியமான அம்சங்களாக இருக்கிறது. இந்த திட்டமிட்டு பொருள் ஈட்டுவது, அதில் மிக முக்கியமானது மதங்களும் வாழ்க்கை கோட்பாடுகளை ஆராய்கிற ஆராய்ச்சியாளர்களும் சொல்வது தர்மத்தின் வழியில் பொருள் ஈட்டுவது என்று ஒரு சொல் சொல்வார்கள். தர்மத்தின் வழியில் பொருள் ஈட்டுங்கள். இதில் எது தர்மம் என்பதுதான் இந்த உலகினுடைய மிகப்பெரிய கேள்விக்குறி. தர்மங்கள், தர்மம் ஒன்றுதான், நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஏதோ மாற்றிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறது ஏற்றுக்கொள்ள இயலாது. காரணம், தர்மம் ஒவ்வொரு சூழலுக்கும் தகுந்த மாதிரி தர்மம் மாறுகிறது. உதாரணமாக கவிஞர் வைரமுத்து சொல்வார், உயிர் கொல்லாமை தர்மம், ஆனால் பாலைவனத்தில் ஒட்டகத்தை கொன்று தண்ணீர் குடித்து உயிர் வாழ்வது மனிதனுடைய இயல்பு. அப்போ அங்கே ஒட்டகத்தை கொல்வது தர்மம். ஒன்று, உணவுக்காக சில விலங்குகளை கொன்று சாப்பிடுவது மனிதத்தின் மனித தர்மமாக கடைபிடிக்கப்படுகிறது. பெரும்பான்மையாக அசைவ உணவை உண்பவர்கள். அது விலங்குகளை, ஆம், ஆடு மாடு என்பது விலங்குகள் தானே, அந்த கால்நடைகளை அது மனிதனோடு மனித வாழ்க்கையோடு இணைந்து வாழக்கூடிய வாழ் மிருகங்களை கொன்று வாழ்வது அங்கு தர்மமாக கருதப்படுகிறது. இதில் இருவேறு கருத்து இருக்க முடியாது. இந்த இது உணவு பழக்கம், உணவு உரிமை என்று வந்துவிடும். ஆனால் நம்மோடு இசைந்து வாழக்கூடிய விலங்குகளைத்தான் நாம் கொன்று சாப்பிடுகிறோம். நம்மோடு இசைந்து வாழாமல் காட்டில் வாழக்கூடிய மிருகங்களை வேட்டையாடியும் கூட அதை நாம் உண்பதில்லை. காரணம், அவை அவை சைவ ஜீவன்களாக இல்லை. அது இன்னொரு மிருகங்களை அடித்து சாப்பிடக்கூடிய மிருகங்களாக இருப்பதால் அதை நாம் உண்பதில்லை. மிக கவனம். சரி, இப்போ பொருளாதாரத்திற்கு, ஒரு மனிதனுடைய பொருளாதாரத்திற்கு திட்டமிடலும் திட்டமிட்டபடி ஏற்படுத்தக்கூடிய பொருளீட்டலும் தான் வாழ்வை வளமாக்கும் என்றால் இந்த தர்மப்படி அந்த திட்டங்கள் இருக்க வேண்டும். இதில் கர்மாக்களுடைய தாக்கங்கள் இருக்கிறது. என்ன கர்மானா என்ன? ஏதோ ஒரு ஜென்மம், இதுக்கு முன்னாடி நாம் ஒரு ஒரு பிறவி மறுபிறவி என்றெல்லாம் இது வேறு வேறு திசைகளில் இந்த விவாதம் திசை திரும்பிச் செல்லும். ஆனால் நான் அதற்குள் செல்லவில்லை. ஒருவன் அந்த பிறப்பில், இந்த பிறவியில், இந்த பிறவின்னா இன்னொரு பிறவி இருக்கார்கள் தெரியல, இப்போ பிறந்திருக்கிறான், இதில் செய்யக்கூடிய சில காரியங்களினுடைய விளைவுகள் அவனுடைய செயல்களில் தாக்கம் ஏற்படுத்தும். அதைத்தான் நான் கர்மா என்று குறைந்தபட்சம் எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக ஒருவர் அந்த இளம் வயதில் செய்யக்கூடிய சில காரியங்களினுடைய தாக்கங்கள் அவருடைய மத்திய வயதிலோ முதுமை வயதிலோ தாக்கங்களை ஏற்படுத்தும். இவை பொருளாதார தாக்கங்களையும் சேர்த்து ஏற்படுத்தும் என்பதுதான் நமது நடைமுறை உண்மையாக இருக்கிறது. நாம் மற்றவற்றில் கூட செல்ல வேண்டியதில்லை. முன் ஜென்மமா, எந்த பிறவியா, மறுபிறவியா என்பது கூட நாம் செல்ல வேண்டிய அவசியமில்லை. ஆனால் நிச்சயமாக நாம் ஒரு ஒரு விஷயத்தை கவனத்தில் எடுக்க வேண்டியிருக்கிறது. என்ன? இந்த ஜென்மத்திலேயே நீங்கள் செய்த காரியங்கள் உங்களை அறியாமல் உங்களுக்குள் ஏற்படுத்துகிற ஒரு பண்பு, அந்த பண்பினால் ஏற்படக்கூடிய பழக்க வழக்கம், அந்த பழக்க வழக்கங்களால் ஏற்ப ஏற்படக்கூடிய செயல், அந்த செயலினால் ஏற்படக்கூடிய தாக்கம், இதுதான் கர்ம தொடர்ச்சி. இது பொருளீட்டலில் தான் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. காரணம், இந்த அது எந்த மறைபொருள் மறைநூல்களாக இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தை முக்கியத்துவப்படுத்தியதான் அவைகள் ஏதோ ஒரு இடத்தில் முக்கியத்துவப்படுத்துகின்றன. நீங்கள் பொருள் இல்லாமல் அல்லது பணம் இல்லாமல் ஒரு வாழ்க்கையை, ஒரு மனித வாழ்க்கையை நடத்துவது அல்லது ஒரு மனித வாழ்க்கையினுடைய சாராம்சத்தை புரிந்து கொள்வது என்பது இயலாது. காரணம், வணிகம் பல கலாச்சாரங்களை உருவாக்கியிருக்கிறது, பல கலாச்சாரங்கள் பல மனித நாகரிகங்களை உருவாக்கியிருக்கிறது. இவைகளெல்லாம் வைத்துதான் பொருளாதாரம் கட்டமைக்கப்படும். இன்று பெரிய பொருளாதார இலக்கு இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்று ஏன் வைத்துக் கொண்டோம் என்றால், இந்தியாவினுடைய நூற்றாண்டு, அதாவது இந்தியா சுதந்திரமடைந்த நூறாவது ஆண்டு என்று வைத்துக் கொள்ளுங்கள். கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு தலைமுறைகளை கடந்தும் நாம் இப்போ ஒரு பெரு ஒரு பெரிய பொருளாதார இலக்கை வைத்திருக்கிறோம். இந்த பொருளாதார இலக்கிற்கு தனி மனித கான்ட்ரிபியூஷன், அதாவது பங்களிப்பு, தனி மனித கா பங்களிப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். இந்த தனி மனித பங்களிப்பு எதில் அடிப்படையில் வருகிறது? உடல் உழைப்பா, அறிவுத்திறனா, தொழில்நுட்ப அறிவா, கல்வி அறிவா, அவருடைய எது? இது எல்லாம் கடந்து பண்பாடும் கலாச்சாரமும் ஒரு முக்கிய ரோல், அந்த முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதால் தான் இது பொருளாதாரம் திட்டமிடப்படுவது தனி மனித சக்தியினால் மட்டும். அவருடைய கர்மா. இன்னொன்று இந்த ஜாதகம், இதை ஜோதிடம், இதை எத்தனை பேர் நம்புவார்கள் என்பது தெரியாது. ஏனென்றால் அதில் இரு அவர் நம்பாததற்கு காரணம் ஒன்று, இது ஒரு கற்றறிந்த அறிவுடைமையான செயல்கள் அல்ல ஜோதிடம் பார்ப்பது என்று ஒரு மனப்பாங்கு. இன்னொரு பக்கம் இதை முழுமையாக கற்றறிந்து சொல்லக்கூடியவர்கள் மிக மிக குறைவாகவே இருக்கிறார்கள். இந்த ஜோதிடத்தை அவர்கள் கற்றறிந்தாலும் அவர்கள் சொல்வது அத்தனை துல்லியமாக ஒருவருடைய வாழ்க்கையை கணக்கிட இயலுமா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. இன்றளவும் பல ஆண்டுகள், கிட்டத்தட்ட ஒரு தோராயமாக முப்பத்தைந்து நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ஜோதிட ஆராய்ச்சியில் ஈடுபடுவதாக கூடக்கூடிய கூறக்கூடிய பிரபலமானவர்கள், பிரபலங்கள், சினிமா பிரபலங்கள், மற்ற துறையை சார்ந்தவர்கள் எல்லாம் அவர்களுக்கு இருக்கும் ஒரே ஒரு கருத்து, அவர்கள் பெரும்பான்மையாக ஜோதிடத்தை நம்புகிறார்கள், முழுமையாக அல்ல. காரணம், அவர்கள் வாழ்விலும் நடந்த முக்கியமான சோக சோகம் மற்றும் நல்ல நிகழ்ச்சிகள் எதுவும் ஜோதிடத்தில் கிடைக்கப்படவில்லை என்ற ஒரு ஒரு சார்ந்த கருத்தும் அவர்கள் அவர்களிடம் இருக்கிறது. யாருக்கு? மிக நீண்ட காலமாக ஜோதிடத்தினை நம்ப நம்பக்கூடியவர்களுக்கும். அவர்களும் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மேக்சிமம் வந்துடுறாங்க. ஆனால் அதன் பின்பு உள்ள அந்த குறை, அந்த அறியாத பக்கங்களை அறிந்து சொல்வதற்கு இன்று சரியான வல்லுநர்கள் இல்லை. அல்லது அந்த இந்த ஐந்து சதவீதம் சொல்ல முடியாத காரணத்தினால்தான் இதை முழுமையாக சிலர் மறுத்து விடுகிறார்கள். தொண்ணூத்தைந்து சதவீதம் மட்டுமே, அதுவும் மிக நீண்ட காலம் பழையவர்கள் மட்டுமே புரிகிறது என்றால் அது வளர்வது சற்று கடினம். ஆனால் மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், தொண்ணூத்தைந்து இல்லை, எழுபத்தஞ்சிலிருந்து எண்பது சதவீதம் பலன் தரக்கூடிய மல மருந்துகளை நாம் ஒரு நோய்க்கு மருந்தாக பயன்படுத்துகிறோம். இது ஒரு பக்கம். இப்போ நம்ம பொருளாதார இலக்குகளையும் பொருளாதார இலக்குகளை அடையக்கூடிய வழிமுறைகளையும் அந்த தேசத்தினுடைய பொருளாதாரத்தோடு இணைந்து நாமும் அந்த பொருளாதார நம்முடைய தனிப்பட்ட பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கு சில ஆலோசனைகளை கூறி வருகிறேன். ஆலோசனை அல்ல, விழிப்புணர்வு தகவல்கள், தொழில் பற்றிய தகவல்கள். தொடர்ந்து அந்த தகவல்களையும் பாருங்கள். இது என்னுடைய போகிற போக்கில் என் என்னிடம் இருக்கிற ஒரு ஒரு கேள்வியை உங்கள் முன் வைத்து இறக்கி வைத்துவிட்டு நான் கடந்து செல்கிறேன். இந்த கோல் இந்த கேள்வியை உங்களிடமும் வைக்கிறேன், நானும் இந்த கேள்வியுடைய கடந்து செல்கிறேன். பார்க்கலாம், விடைகள் இது ஒரு இடத்தில் தெரியும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த தொழில் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி செய்திகளுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.